ரைட், நான் வகுப்பிற்குள்ள போயிடுறேன், வரவங்க பின்னாடி வந்து கொண்டே இருக்கட்டும். அதாவது தற்சமயம் நீங்க பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, பதிவுத்துறை ஒரு 15 நாள் அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. நேற்று முந்தா நாள் பேப்பர்ல எல்லாம் திங்கட்கிழமையிலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அந்தந்த மாவட்ட சார்பதிவகம் மற்றும் சார்பதிவகம், மாவட்ட பதிவகம் மற்றும் சார் பதிவகங்களில் வந்து உங்களுடைய கிராமங்களில் இருக்கின்ற புல எண்கள் அல்லது நகரங்களில் இருக்கின்ற தெருக்கள் வாரியாக அதற்கு அரசு வழிகாட்டி மதிப்பை நிர்ணயிக்கின்றது. அப்படி நிர்ணயிப்பதில் நீங்கள் நேரடியாக போய் அது சரியாக இருக்கிறதா, விடலின்றி இருக்கிறதா, பிழையின்றி இருக்கிறதா, வகைப்பாடு மாறி இருக்கின்றதா போன்றவற்றையெல்லாம் பார்ப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க ஒரு 15 நாட்கள் அவகாசம் கொடுத்திருக்கிறார்கள். அப்போ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலம் சம்பந்தப்பட்ட அல்லது ரியல் எஸ்டேட் ஆர்வம் உள்ள அதில் கவனம் செலுத்துகின்ற மக்களுக்கு மட்டும் இது தெரிந்த தகவலாக இருக்கும். ஆனால் இது பொது ஜனங்களுக்கு தெரியாத தகவலாக இருக்கும். பொது ஜனங்களுக்கு மிக தெரியாத தகவலாக இருக்கும். ஏனென்றால் பொது ஜனங்களுக்கு வந்து ஒரு ரெகுலர் கேம்பெயின் அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு செய்தியை வெளியிடுங்கன்னு பதிவுத்துறை பத்திரிகைகளுக்கு அனுப்பும் பொழுது அவர்கள் ஒரு மூலையில் அந்த செய்தியை வெளியிடுவார்கள். மிக சிறியதாக இருக்கும். நாளிதழ்களில் வந்து சிறிய செய்தியாக வருவதால் மக்களுக்கு அது போய் சேருவதற்கு அதாவது ஃபோக்கஸாக அது இருக்காது. அதை தாண்டி பல்வேறு விளம்பரங்கள், பெரிய பெரிய பகாசுர நிறுவனங்களுடைய மார்க்கெட்டிங் தான் நம்ம சாதாரண பொதுஜனங்களுடைய மண்டையில போய் உட்காரும். நம்ம பகாசுர நிறுவனங்கள், சினிமா செய்தி நிறுவனங்கள் பற்றிய தகவல்கள், அரசியல் செய்தி நிறுவனங்கள் பற்றிய தகவல்கள் தான் போய் அதுல மண்டையில உட்காரும். அப்ப சாதாரண பொதுஜனங்களுக்கு வந்து இந்த தகவல் போய் சேராது. அப்போ முடிந்த அளவிற்கு இந்த ஒரு 10 நாட்களில் நான் தொடர்ந்து இது சம்பந்தமாக வீடியோக்கள் போடுவது, வகுப்பெடுப்பது என்று ஒரு தொடர் முயற்சியில இருக்கிறேன். மன்னிக்கவும். அதனால இந்த டெலகிராம்லயும் நான் வந்து இது பத்தி போடணும்ட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு நம்ம டெலிகிராம் குழுவில வந்து வகுப்பெடுப்பதோ அல்லது தகவல் சொல்வதோ கேள்விகளுக்கு பதில் சொல்வதோ என்று. மற்றபடி அடுத்தடுத்து வந்த தம்பிகள் மற்றும் நண்பர்கள் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அது போதுமானதாகவும் இன்னும் குறைவானதாக கூட இருக்கலாம். வெகு விரைவில் அதற்கும் நேரம் ஒதுக்கி வாரந்தோறும் நேரடி வகுப்புகளையும் நான் எடுப்பதற்கு சந்தேகங்களை விளக்குவதற்கு தயாராக இருக்கிறோம் டெலிகிராம் குழுவில் இருக்கிறவங்களுக்கு.